வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, தமிழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் இளம் தலைமுறையினர்கள் இன்றைய காலகட்டத்தில் அநேகமாக ஜோதிடத்தில் நம்பிக்கை ஏற்பட்டு நவீன தொழில்நுட்பத்தின் காரணமாக தேடுதல் அதிகரித்துள்ளது. மகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி பஞ்சபூதங்களின் அருளாலும் நவகிரகங்களின் ஆசையுடனும் எமது பதிவுகளில் தொடர்ந்து நாம் காண்டு வருகிறோம். இதில் நம் திருமண பொருத்தங்களில் ரச்சு பொருத்தங்கள் என அனைத்து பொருத்தங்களை பற்றி நாம் பார்த்தோம். எனவே ரச்சு பொருத்தத்திற்கும் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம், திருமணம் பொருத்தம் அவசியமா என அனைவருமே ஆயுள் அல்லது மரணம் ஏற்பட்டு விடுவதில்லை. திருமண பொருத்தத்திற்கும் ரச்சு பொருத்தத்திற்கும் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம்? எனவே இதனுடைய ஒரு பய உணர்ச்சியை போக்குவதற்காக சமீப காலத்தில் அனைத்து யூடியூப் மற்றும் ஜோதிடர்களுடைய கேள்விகளுக்கு ரச்சு பொருத்தத்தை பற்றி அதிகமான நேயர்கள் கேள்விகள் கேட்டுக்கொண்டு உள்ளதை அறிய வருகிறோம். மேலும் இந்த ஜோதிட கலையை பல ஜாம்பவான்கள் அல்லது பல பிரமுகர்கள் வகுப்புகளாக கட்டணம் செலுத்தி நடத்தி வருவதும் அனைவரும் அறிந்தது. எனவே லட்ச பொருத்தத்திற்கும் மரணத்திற்கும் ஆயுளுக்கும் என்ன சம்பந்தம்? ஆயுள், அற்ப ஆயுள், மத்திய ஆயுள், தீர்க்க ஆயுள் என கூறுவார்கள். அற்ப ஆயுள் முப்பது வயது, மத்திய ஆயுள் ஐம்பத்தைந்து வயது, தீர்க்க ஆயுள் எண்பது வயது. நூறு வயதை எட்டக்கூடிய சில குறிப்புகளையும் பிற்பகுதியில் பார்ப்போம். அவருடைய ஜாதகத்தில் லக்கணம் என்பது உயிர் ஸ்தானமாகும். உடல் கா ஸ்தானமாக சந்திரன் இருக்கும் இடம் உடல் ஆகும். உயிரும் உடலும் சம்பந்தப்படுத்தி இதில் இணையும் ஆயுள்காரனாக எட்டாம் இடம் தீயும் அல்லது ஆயுள்காரனான சனியையும் குருவையும் இணைத்து ஆயுள் பலத்தை எடுத்து கூற முடியும். இதில் பெரும்பாலாக பிற பிற ஆதி நூல்கள், மூல நூல்கள் சிறு சிறு குறிப்புகளாக உள்ளதை அனைவரும் பின்பற்றி வருவது அனைவரும் அறிந்தது. தனித்தனியாக அமையும் லக்கணமும் ராசியும் சில பேருக்கு லக்கணமும் ராசியும் ஒரே இதாகவும் அமையும். இதில் சில பேருக்கு சூரியனும் அதே இடத்தில் விதிமதி கதி என்று சொல்லக்கூடிய உயிர் உடல் மற்றும் கதி என்ற சூரியனும் அமைய வேண்டும். எனவே விதியும் மதியும் லக்கணமும் ராசியும் ஒரே இடத்தில் அமைய பெற்றவர்களுக்கு சாமர யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோக பெற்றுள்ள ஜாதகர் நீடித்த ஆயுள். மேலும் குருவிற்கும் சந்திரனுக்கும், குருவிற்கு நாலு ஏழு எட்டில் சந்திரனும், சந்திரனுக்கு நாலு ஏழு எட்டில் நாலு ஏழு பத்தில் குருவும் அமைய பெற்றவர்களுக்கு கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோகத்தில் பெற்றவருக்கு நீடித்த ஆயுள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் உயிர்ஸ்தானமான லக்கணத்தையோ அல்லது அதன் ஆட்சி அதிபதியோ அல்லது உடல் காரண சந்திரனையோ குரு பார்த்தாலும், குருவை சந்திரன் பார்த்தாலும் அல்லது இருவரும் இணைந்தாலும் நீண்ட ஆயுள். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் எனப்படும். ஆயுள் ஸ்தானத்தில் குரு அல்லது சனி இருந்தாலும் அல்லது இவ்விருவரு கிரகங்களும் இணைந்து இடம்பெற்றிருந்தாலும் அல்லது எட்டாம் இல்லத்தை குருவோ அல்லது சனியோ பார்த்தாலும் நீடித்த ஆயுள். உயிர் ஸ்தானமான லக்கணத்தில் ஆயுள் காரணமான சனியோ அல்லது குருவோ இடம்பெற்றாலும் உயிர் ஸ்தானம் என்பது லக்கணம். இவ்விரு கிரகங்கள் அது இணைந்தாலும் நீண்ட ஆயுள். ஆயுள் ஸ்தானமான ஆயுள்காரனான சனி உச்சம் பெற்றாலும் அல்லது லக்கணத்தை சனி பார்த்தாலும் நீண்ட ஆயுளே ஏற்படும். ஆயுள்காரனான சனியை குரு பார்த்தாலும் அல்லது அந்த குரு சனியுடன் குரு இணைந்தாலும் நீண்ட ஆயுளே ஏற்படும். சனி லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பதினொன்று ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்தை சனி நோக்கக்கூடும் என்பதால் இவ்வித அமைப்பும் நீண்ட ஆயுளே ஏற்படும். அதாவது சனியின் பார்வை லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பதினொன்னில் சனி இடம்பெற்றால் எட்டாம் இடத்தை சனி நோக்கக்கூடும் என்பதால் இவ் இவ்வித அமைப்பில் நீண்ட ஆயுளே ஏற்படும். குரு அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒம்பது பார்வை. குரு லக்கணத்திற்கு ரெண்டு நாலு பன்னெண்டு இடம்பெற்றால் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்தை குரு பார்க்கக்கூடும் என்பதால் இவ்வித அமைப்பிலும் நீண்ட ஆயுளே ஏற்படும். சூரியன் உச்சமானாலும் அல்லது சர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ராசி இடம் பெற்றிருந்தாலும் நீடித்த ஆயுளே. ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இல்லத்தில் சுபக்கோள்களான புதன் அல்லது சுக்கிரன் ஆகிய சுபர்கள் தனித்தனியாகவோ இணைந்து இடம்பெற்றாலும் தீர்க்க ஆயுள். எட்டாம் இல்லத்தில் சூரியன் நட்பு ஆட்சி உச்சம் பெற்று நின்றாலும் அந்த ஜாதகர் உத்தகளத்திற்கு, அதாவது போர்க்களத்திற்கு சென்றாலோட வெற்றி மாலை சூடி தீர்க்காயுளுடன் திரும்ப வருவார் என்பது கூற்று ஆகும். மேலும் இந்த மேற்படி கூறப்பட்ட ஆயுள் ஸ்தானங்கள் அல்லாமல் மேற்கொண்டு ஒரு ஆயுள் பற்றி குறிப்புகளை பார்க்கும் பொழுது தீர்க்காயுள் என சொல்லும்போது தீர்க்காயுள் என்பது எண்பது வயது நாம் குறிப்பிடுகிறோம். எண்பது வயதிற்கு மேலே எழுபது எண்பது தொண்ணூறு வயதுக்கு மேலேயும் உயிர் வாழும் அநேக நபர்களை நீங்கள் நானும் சந்தித்து கொண்டுதான் வருகிறோம். இந்த அமைப்பை பொறுத்தவரை கூற வேண்டுமென்றால் எட்டுக்கு உடையவர் பாக்யாவதி பாக்யாதிபதி ஆனாலும், அதாவது எட்டுக்கு உடையவர் லக்னத்திலிருந்து எட்டாம்க்கு உடையவர் பாக்கியாதிபதி ஆனாலும், பாக்கியஸ்தானத்தினுடைய அதிபதி ஆனாலும், பாவி ஆனாலும் உச்சம் பெற்றாலும் சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றாலும் அந்த ஜாதகருக்கு தீர்க்க வயது நூறு வயது ஆகும். மேலும் லக்கணத்திலிருந்து நாலு ராசிக்குள் குரு இருந்தாலும் அவருக்கு நூறு வயது எனது நம்ம மூல நூல்கள் குறிப்பிடப்படுகின்றன. இதில் எட்டாம் இடத்தில் நல்ல கோள்களை தவிர தீய கோள்கள் அல்லது எட்டாம் இடத்தில் தீய கோள்கள் பார்க்கும் பட்சத்தில் அதனை தீய கோள்கள் இடம்பெற்றாவோ அல்லது தீய கோள் பார்த்தாலோ ஆயுள் பிரச்சனைகளை பற்றி விளக்கமாக நமது மூல நூல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் அல்லது அவயோகங்களை பற்றி பின்வரும் பதி பதிவுகளில் நாம் பார்க்கலாம். அதே மாதிரி கூட்டு கிரகங்கள், நல்ல கிரகங்கள் பூரா ஒன்றா ஒரே இடத்தில் கூடினாலும் அல்லது நல்ல கிரகங்களுடன் கெட்ட கிரகங்கள் அல்லது தீய கிரகங்கள் என கூறக்கூடிய கிரகங்கள் இணைந்தாலும் நாம் அதனை தனி தனிப்பட்ட ஒரு வீடியோவில் நாம் பிற்பகுதியில் பார்ப்போம். எனவே விதியை மதியால் வெல்லலாம். யார் ஒருவருக்கு விதி மதி கதி சிறப்பாக அமையுதோ அவர்கள் விதியை மதியினால் வெல் வென்று விடுவார்கள். எனவே ஒரு வேளை உண்பவன் யோகி, ரெண்டு வேளை உண்பவன் போகி, மூன்று வேளை உண்பவன் ரோகி ஆகும். பேச்சு குறைந்தால் உழைப்பு பெருகும் என்பது போல் உண்ணு உணவை குறைத்து கொண்டால் அவர்களுடைய ரோகம், அதாவது நோய் பிணி அணுகாமல் நீண்ட நாள் வாழக்கூடிய பொன்மொழியாக அமைந்து உள்ளது. பண்டைய காலத்து முனிவர்களும் மகரிஷிகளும் இத்தத்துவத்தை கடைபிடித்து நீண்ட ஆயுள் உயிர் வாழ்ந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நோய் நொடி ஏற்படுவதற்கு ஜாதக ரீதியாக என்னென்ன அமைப்புகள் இருக்க வேண்டும் என ஒரு பட்டியலே உள்ளது. எனவே இந்த ஒரு ஆயுளை பற்றி நாம் தொடர்ந்து இதில் நாம் பார்த்தோம். திருமண பொருத்தங்களுக்கும் ஆயுளுக்கும், அதாவது ரச்சு பொருத்தத்திற்கும் ஆயுளுக்கும் இன்றைய தலைமுறையினர் பார்த்து பயப்படும் ஒரு நிகழ்வுகளை நாம் பார்த்ததால் இந்த திருமண பொருத்தங்கள் விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை ஆயுளை பற்றி நான் விலாவாரியாக இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். ஆயுள் மரணம் இரண்டாவது பதிவு ஆகும். எனவே விழிப்புணர்ச்சிக்காக இந்த சிந்தனைக்காகவும் இந்த பதிவுகளை நான் தங்களிடம் சமர்ப்பித்து கொண்டு உள்ளேன். இதில் எம்மை பின்பற்றும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட நேயர்களும் பயனடைய வேண்டும் என அன்புடனும் மானசீகமாகவும் வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். அதிகபட்சம் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் அதிக நபர்கள் பின்பற்றுகிறார்கள், சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே என்பதும் நான் தெரிய வருகிறேன். எனவே பயிருக்கு இட்ட நீர் வயலுக்கு செல்லும் பொழுது புல்லுக்கும் அது பயன்படுவது போல் நமது பதிவுகள் சமூகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து கோடான கோடி மக்களையும் சென்று அடையும் நோக்கத்திலும் அதே சமயம் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் நாம் சிறு வயதில் தேடுதலில் எமக்கு கிட்டாத ஒரு பகுதிகளை நாம் மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் தேடுதலில் அலைந்த சிரமங்கள் இன்றைய இளம் தலைமுறையினர் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலும் இதில் ஒரு வணிக ரீதியாகவோ அல்லது பொருளீட்டும் ரீதியாகவோ நாம் இதனை செய்யாமல் ஒரு சேவை மனப்பான்மையுடன் உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளதில் ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு என்னுள் ஏற்பட்டு கொண்டு உள்ளது. எனவே தொழில் ரீதியாக இன்ன நாள் தான் படிப்பை பற்றி தொழிலை பற்றி கூறும் பொழுது இவர் வரலாம் ஜோதிடர், இவரெல்லாம் முதல் தர ஜோதிடர், இவரெல்லாம் இரண்டாம் தர ஜோதிடர் என குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் தர ஜோதிடர்கள் பெயர் பலகையிட்டு சொற்ப காசுகளுக்காக பணத்திற்காக ஜோதிடம் கூற மாட்டார்கள் என்பது உண்மையாகும். எனவே சமீபகால சீரியல் நாடகங்களில் பொறுப்பு துறப்பு என்ற ஒரு பகுதியில் நீங்கள் அவர்கள் மேல் எந்த விதமான குறையோ குற்றமோ கேஸோ போட முடியாது. சமீப காலம் அநேக கோடிக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய சீரியல்களில் பெண்களுடைய கேரக்டர்ஸ், அதாவது தாய், மகள், மனைவி என்று மாமியார், அம்மா என்ற பல கோணங்களில் இதில் ஜோதிடர் என்பவர் சொற்ப பணம் லஞ்சம் வாங்கி கொண்டு திருமண பொருத்தங்களில் ஒரு பொய்யான ஒரு தகவலை குறிப்பிட்டதாக சமீப நாட்களில் வந்த சீரியலில் நாம் காண நேர்ந்தது. எனவே ஜோதிடர்களை பற்றி இவ்வாறு கூட இழிவாகவும் மட்டமாகவும் சீரியல்களிலே கூட குறி குறிப்பிட முடியும். இந்த நேர்காணலிலும் அல்லது பட்டிமன்றங்களிலும் அல்லது விவாத மன்றங்களிலோட ஜோதிடர்கள் அரைகுறை ஜோதிடர்கள் அமைந்து ஜோதிடர்களுடைய உண்மைத்தன்மையை தெளிவாக விளக்காமல் இருந்ததையும் யாம் அறிவோம். எனவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அவரவர்களுக்கு கிட்டிய மட்டும்தான் அவரவர்கள் அறிய முடியும். ஜோதிடத்தினுடைய ஆழம், ஜோதிடனுடைய அனைத்து பகுதிகளையும் நாம் கற்று உணர இந்த ஒரு ஆயுள் பத்தாது. எனவே ஜோதிடம் என்பது ஒரு மிக கடல் ஆழமானது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அனைவரும் அனைத்து பகுதிகளையும் கற்று தெளிய முடியாது. ஜோதிடத்தினுடைய அளவு மிகவும் பேரண்டமானது. எனவே என்னுடைய சிறிய அறிவுக்கு சிற்றறிவுக்குப்பட்டவைகளை ஒரு வழிகாட்டி அல்லது சேவை மனப்பான்மையுடன் உங்களுக்கு வெளியிட்டு கொண்டு உள்ளேன். திருமண பொருத்தங்கள் அவசியமா என விழிப்புணர்வுக்கான பகுதிகளில் ரச்சு பொருத்தங்களில் பற்றி கவலைப்படும் இளம் தலைமுறையினர் மற்றும் விவாகரத்துகள் அதிகமாக நாம் சமீப காலமாக கண்டு கொண்டுள்ளோம். அவர்களுடைய விழிப்புணர்வுக்காகவும் எமது தொடர்ந்து திருமண பொருத்தங்களின் ஒரு வகையில் இந்த ஆயுள் பற்றி அநேக ஜோதிட வல்லுநர்கள் குறிப்பிட மாட்டார்கள். ஏனால் ஆயுள் பார்க்கக்கூடாது என கூறவும் மாட்டார்கள். இருந்தபோதிலும் யாம் கற்ற இன்பம் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது. நாம் தேடுதலில் எமக்கு கிட்டாதவை அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என ஒரு நோக்கத்தில் நான் இதனை உங்களுக்கு வெளியிட்டு கொண்டுள்ளேன். இந்த பதிவுகளில் அல்லது நான் கூறிய கூற்றுக்களில் எதுவும் உண்மைக்கு புறம்பாகவோ தவறாகவோ அல்லது எம்மை விட அதிகம் படித்த அதிகம் தெரிந்த ஜாம்பவான்கள் குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கவும். நமக்கு அறிந்த தகவல்களை யாம் மானசீகமாக பின்பற்றும் குருவை தேடி நாம் அலைந்த அலை தேடுதலில் எமக்கு கிடைத்த குருவில் வழியாகவும் குருவினுடைய அருளாலும் மானசீகமான சில அனைத்து புத்தகங்களையும் வாசிக்க முடியாது. கிடைத்த புத்தகங்களை வாசித்து அதன் மூலமாக யாம் பெற்ற அறிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சமீப காலமாக குருவின் ஆசியுடனும் மானசீகமான குருவான எந்த ஒரு ஒரு புத்தகத்தை அல்லது எந்த ஒரு நூலை நாம் பின்பற்றுகிறோமோ அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள சில தகவல்களின் அடிப்படையில் உங்களை எமது பதிவுகளில் சந்தித்துக் கொள்ளுள்ளேன் என பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். அவரே எனது மானசீகமான குருவாகும். சமீப காலத்தில் நமக்கு கிடைக்கப்பட்ட குருவின் அருளாலும் எமது வியாபார நோக்கத்துடன் அல்லது பொருளீட்டும் நோக்கத்துடன் ஜோதிட பகுதிகளை நாம் இதுவரை பின்பற்றவில்லை என குறிப்பிட்டு கொண்டு உள்ளேன். சந்தேகங்கள் இருப்பின் உங்களுடைய சந்தேகங்கள் எம்மை அணுகும் பொழுது நாம் தெளிவான விளக்கங்கள் கூற கடமைப்பட்டுள்ளோம். சமீப காலத்தில் ஜோதிடத்தை ஒரு சுமாராக அறிந்து கொண்ட நபரே எம்மை அணுகி சில சந்தேகங்கள் கேட்டார். எனக்கும் இன்னும் சந்தேகங்கள் இருக்கிறதான் செய்கின்றன. எனவே சந்தேகங்கள் என்பது ஜோதிடத்தில் உள்ளே சென்று விட்டால் நிறைய சந்தேகங்கள் வர செய்யும். அதை சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய குரு கிடைக்கப்பெறுவது மிகவும் அரிதாகும். எனவே ஒரு சந்தேகங்கள் வரும் பொழுது குருவினுடைய வழிகாட்டல் அவசியம். குரு இன்றி கட்டக்கூடிய கற்கக்கூடிய எந்த ஒரு கலையும் பிரசித்தி அடைய முடியாது. குருவே சில சமயங்களில் சரியான வழிகாட்ட முடியாது என்பது கடந்த காலங்களில் நான் தெரிந்து கொண்டவை. எனவே தொடரும் வளரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி விட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.